எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் குலசாமி திம்மம்மா கோயிலில் முப்பத்தோரு வருஷம் கழித்து பெரிய திருவிழா நடத்த போகிறோம். இதுதான் பூஜை பெட்டி. தேக்கு மர ஊஞ்சலில் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூஜை பெட்டி அதுதான் திம்மம்மா சாமி, எங்கள் குலசாமி திம்மம்மா சாமி இதுதான். அதுக்கு அடுத்து வர்றது பீடம். அதாவது முத முதல்ல பீடம் தான் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் சாமி சிலை வச்சுருக்கோம். இதுதான் அந்த பீடமும் விளக்கும். இந்த மூணும் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ நாங்கள் எங்கள் கோயிலில் பூஜை திருவிழா நடக்க போதில்ல, அதுக்காக வீட்டில் வந்து அம்மனை வச்சு சாமி கும்பிட்டுட்டு வரோம். அந்த அம்மனோட அழகை பாருங்கள். திருவிழாக்கு உங்களுக்கு எல்லாம் நான் இந்த வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்லேயும் பத்திரிக்கை அனுப்புகிறேன். எல்லோரும் திருவிழாக்கு வாங்க. மூணு நாள் திருவிழா. இருபத்தொம்போது ஆறு இருபத்தி நாலு, முப்பது ஆறு இருபத்தி நாலு, ஒன்று ஏழு இருபத்தி நாலு. இந்த மூணு நாட்களும் பெரிய திருவிழா நடக்க போகுது. எல்லோரும் வாங்க, அருப்புக்கோட்டைக்கு வாங்க. பத்திரிக்கை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மூணு நாள் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்க போகுது. இந்த மூணு நாளில் மூணு நாளும் நீங்கள் வரலாம். இல்லை உங்களுக்கு என்றைக்கு வசதிப்படுதோ அந்த நாள் கூட நீங்கள் வந்து எங்கள் ஊரில் எங்கள் குலசாமி கோயில் திருவிழாவை பார்த்துட்டு போங்க. மூணு நாள் அன்னதானமும் இருக்குது. இந்த பத்திரிக்கை அனுப்புகிறேன், எல்லோரும் பாருங்கள். அருப்புக்கோட்டையில் ஆத்திப்பட்டி கிராமத்தில் தான் அந்த கோயில் இருக்குது. கோயில் நல்லா பெருசாக இருக்கும். எல்லா சாமிகளும் அங்கே இருக்குது. திம்மம்மா குலதெய்வம் மட்டும் இல்லை, பெருமாள் பெருமாள் சாமி, ஆஞ்சநேயர் சாமி, கருப்பசாமி, எல்லா சாமியும் நாங்கள் வச்சுருக்கோம். நிகழ்ச்சி நிரல் பாருங்கள். பூசாரி இவங்கெல்லாம் வந்து பதினேழாந்தேதியே அலர்வரில் போய் காப்பு கட்டிட்டு வந்துட்டாங்க. மற்ற பங்காளிகள் மற்றவங்கெல்லாம் இருபத்தொன்னாந்தேதி வெள்ளிக்கிழமை காப்பு கட்டிட்டோம். இப்போ சனிக்கிழமை இருபத்தொம்போதாந்தேதி சனிக்கிழமை அதான் பூஜை ஆரம்பிக்குது. அன்னையிலேருந்து திருவிழா. பூஜை பெட்டியை எடுத்துகிட்டு வர்றது, சாமியை கொண்டுட்டு வர்றது, பொங்கல் வைக்கிறது, பால் குடம், விளக்கு பூஜை எல்லாமே இந்த மூணு நாளில் நல்லா சிறப்பாக நடக்கும். எல்லோரும் கண்டிப்பாக வாங்க திருவிழாக்கு. திருவிழாக்கு உங்களால் இயன்ற அளவு நன்கொடை கொடுங்க. இப்போ நீங்கள் கொடுக்க வேண்டாம். திருவிழாலாம் அடுத்தடுத்து நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால், கட்டாயம் கிடையாது, உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு மனசு இருந்தால் எங்கள் கோயில் திருவிழா செலவுக்கு கொஞ்சம் வா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டொனேஷன் பண்ணி விடுங்க.
இப்போ நீங்கள் பண்ணவே வேண்டாம். நீங்கள் திருவிழாலாம் பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் எப்போனாலும் பண்ணலாம். திருவிழாலாம் பார்த்துட்டு ஓஹோ இந்த அளவு நடத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கூட நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் நூறுரூவா அனுப்புனாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷந்தான். நூறுரூவா வா கொடுத்தா கூட அதில் ஒரு மாலையை வாங்கி அம்மனுக்கு போட்டுருவோம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த திருவிழாவை பாருங்கள்.